அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை ஆத்திசூடியில் இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால் நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி,
வணக்கம், என் பேர் இமயன். நான் Saint Thomas Arts and Science காலேஜில் ஃபஸ்ட் இயர் பிபிஏ படிச்சுட்டு இருக்கேன். என்னோடய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இருபத்தஞ்சாயிரம் வருது. நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். எங்களால் ஃபீஸ் அவ்வளோ கட்ட முடியாது. அதனால் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கிட்ட எனக்கு உதவித்தொகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் சுகந்தன். நான் வந்து A V M Meyyappan matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் விருகம்பாக்கத்தில் தங்கியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ப்ளஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் டூ போகிறேன். ஸோ எனக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து குடும்ப சூழ்நிலை வந்து அவ்வளோவா இல்லை. எனக்கு கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டில் இருந்து ஸ்கூல் ஃபீஸ் நன்கொடையாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றி திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்து.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் சார்பாக கற்கை நன்றி திட்டத்தின் மூலமாக வருஷ வருஷம் சில மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி கொண்டு வருகிறார்கள். இந்த முறை இரண்டு மாணவர்களுக்கு பெங்களூரை சேர்ந்த அறம் செய்வோம் நண்பர் குழு ஏழாயிரம் ஏழாயிரம் விதமாக கல்வி உதவி வழங்கியிருக்காங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் உதவி கேட்டிருந்தேன். அதன் மூலமாக எனக்கு ஏழாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. எனக்கு ஏழாயிரம் ரூபாய் நன்கொடை கிடைக்க உதவி செய்த பெங்களூரை சேர்ந்த அறம் செய்வோர் நண்பர்கள் குழுவிற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த கற்பக விருட்சம் சத்யநாராயணன் சாருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு இந்த ஏழாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்த பெங்களூரை சேர்ந்த அறம் செய்வோம் நண்பர்கள் குழுவுக்கு என் மனமார்ந்த நன்றி. கேட்டவுடன் இந்த கல்வி உதவித்தொகையை கொடுத்து கற்பக விருட்ச சத்யநாராயணன் சாருக்கு நான் என் குடும்ப சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெறுவது என்பது தற்காலிகமானது, கொடுப்பது என்பதுதான் நமக்கு நிரந்தரமாக அமைய வேண்டியது. இது வந்து ஒரு சப்போர்ட் தான். நாளைக்கு நீங்கள் எல்லாருமே படித்து பெரிய ஆளாக இருந்துடும். பெரிய ஆளாக வந்து மத் நம்ம நூறு இரநூறு பேருக்கு பல பேருக்கு உதவுற மாதிரி பெரிய ஆளாகணும். நம்மளை கற்றுக்கிற விஷயமே எங்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு உதவும் மனப்பான்மையும் நமக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இந்த ஒரு நிகழ்வு வந்து இதையும் நம்ம இங்கேருந்து கற்றுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாவீங்க. ஏன்னா நிறைய மக்கள் நாட்டு மக்களுக்கு உதவியும் நல்லதும் பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதற்கு நன்கொடை அளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். சத்யநாராயண சார், மேலும் மேலும் உங்கள் தொண்டு வளரணும். இந்த மாதிரி சேவை செய்கிற நிகழ்வு வந்து தொடரணும். எல்லாத்துக்கும் ஆண்டவனை வேண்டி உங்கள் வாழ்த்துல நாங்கள் பெருமடைகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்ச மரக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.